ஆம் நேயர்களே, ஒரு முக்கியமான செய்தியை உங்களுக்கு வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அவருடைய மனைவி ஆகியோர் இஸ்ரேல் மக்களினுடைய, அதாவது வரி செலுத்துகின்ற இஸ்ரேல் மக்களினுடைய பணத்தை சூறையாடி இருக்கிறார்கள் என்று அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு தகவல் இப்போது வெளியாகி இருக்கிறது. ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் அல்லது ஒரு அரசு சார்பற்ற நிறுவனம் நடாத்திய ஒரு விசேட அதாவது வெளிக்கொணர்விலே இது தொடர்பான தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையிலே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தன்னுடைய வெளிநாட்டு பயணத்திற்காக மாத்திரம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே அறுபத்தி இரண்டு லட்சத்து எழுபத்தையாயிரத்து நானூற்று இருபத்தி ஓரு அமெரிக்க டாலர்களை அவர் செலவழித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை தொடர்பாடலுக்கான சுதந்திர ஏற்பாட்டு மையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவித்தலில் இது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது இதற்கு எதிரான நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பில் பார்க்கின்ற போது இஸ்ரேல் பிரதமரும் அவருடைய மனைவியும் கிட்டத்தட்ட இருபத்தைந்து முதல் முப்பத்தாறு வரையிலான குழு உறுப்பினர்களோடு இவர்கள் பயணித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்கா, பிரான்ஸ், இத்தாலி, ஜெர்மன், ஐக்கிய ராஜ்யம் உள்ளிட்ட பல நாடுகளுக்கு இவர்கள் உத்தியோகபூர்வ பயணங்களை மேற்கொண்டிருப்பதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் நாளிதழும் தகவல்களை வெளியிட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையிலே ஐக்கிய அமெரிக்கா மற்றும் நெதன்யாகு இடையிலான பயணங்கள் தொடர்பான சில தகவல்களும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையிலே அந்த பயணத்தில் எவ்வளவு தனிப்பட்ட செலவினங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டன என்பது தொடர்பான தகவல்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. இந்த நிலையிலே இஸ்ரேலினுடைய அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது, இஸ்ரேல் பிரதமரினுடைய பயணங்களுக்காக தெரிவு செய்யப்படுகின்ற விமானங்கள், அதாவது விலை மனு கோரல் டெண்டர் முறை பிரகாரம்தான் அவர்கள் மேற்கொள்கிறார்கள் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல இஸ்ரேல் பிரதமர் இவ்வாறு வெளிநாடுகளுக்கு செல்கின்ற போது அவர் தங்குவதற்காக பிரத்யேகமாக ஒதுக்கப்படுகின்ற அறைகள், நட்சத்திர விடுதிகளில், ஹோட்டல்களிலிருந்து பெறப்படுகின்ற இந்த நட்சத்திர தங்குமிடங்கள் கூட வெளியுறவுத்துறை அமைச்சில் இருக்கக்கூடிய நிபுணர்களினால் தான் பரிந்துரைக்கப்படுகின்றன அல்லது தேர்வு செய்யப்படுகின்றன அல்லது பெற்றுக் கொடுக்கப்படுகின்றன என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையிலே இஸ்ரேலினுடைய முன்னாள் பிரதமர் நஃப்தாலி பெனட் அவர்கள் கிட்டத்தட்ட மூன்று தசம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை மாத்திரம்தான் தன்னுடைய வெளியுறவு பயணங்களுக்காக பயன்படுத்தி இருக்கிறார் என்று இரண்டையும் வைத்து ஒப்பீடு செய்கின்ற போதும் சர்வதேச செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. இந்த நிலையிலே இருபது தசம் ஆறு வீதத்தால் இஸ்ரேலிய பொருளாதாரம் பின்னடைவை சந்தித்திருக்கக்கூடிய நிலையிலே அதனுடைய ஜிடிபி அவர்களுடைய பொருளாதாரத்தை கீழே தள்ளிவிட்டிருக்கிறது என்று காட்டுகின்ற இந்த தருணத்திலே இந்த ஒரு தகவலும் வெளிவந்திருப்பது என்பது காசா பிராந்தியத்திலே இஸ்ரேல் மேற்கொள்கின்ற அடாவடித்தனங்களுக்கு மத்தியில் இஸ்ரேல் மக்களும் இஸ்ரேல் அரசாங்கத்தை எதிர்த்து போர்க்கொடி தூக்கியிருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலினுடைய பிரதமரினுடைய இந்த நடவடிக்கை என்பது பொருளாதார சரிவையும் சந்தித்து கொண்டு போர் வேண்டாம் என்ற மக்களினுடைய எதிர்ப்பையும் சமாளித்து கொண்டு இல்லை போரை நடாத்தித்தான் ஆவேன் என்ற ஒரு கருத்திலே முன் செல்கின்ற பிரதமர் இந்த நடவடிக்கைக்குள்ளால் தன்னுடைய சொகுசு வாழ்க்கையையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதிலே எவ்வித ஒரு நிர்பந்தமுமே அவருடைய இன்றி, அதாவது நியாயங்கள் இன்றி அவர் தன்னுடைய பயணங்களை மேற்கொள்கிறார் என்ற ஒரு செய்தியையும் எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. நிர்பந்தம் என்ற ஒரு விடயம் ஏன் அங்கு வந்தது என்றால், அவர் அங்கே தன்னுடைய அரச அதிகாரிகளை கையகப்படுத்தி வைத்திருக்கிறார். அதாவது நிர்பந்தம் என்ற வசனத்தை அதற்காகத்தான் பயன்படுத்தினோம். எந்த விதமான கேள்விகளுக்கும் உட்படுத்தாமல் அவர் தன்னுடைய திரைசேரியினுடைய பணத்தை அவர் தன்னுடைய பயணங்களுக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமாக இப்போது கேள்விக்குட்படுத்துகிறார்கள். ஆகவே இது தொடர்பில் அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைகளை எடுப்பதற்கு அல்லது அவருக்கு எதிரான சட்ட ரீதியான அணுகுமுறைகளை மேற்கொள்வதற்கு தீர்மானித்திருக்கிறார்கள். யார் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகிறார்கள் என்பது தொடர்பில் தான் இப்போது இஸ்ரேல் மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலினுடைய நடுப்பகுதியிலே டெல் அவிவிலே பதினெட்டாம் திகதியினுடைய பின் நேரத்திலே ஹமாஸ் அமைப்பு மிகப்பெரிய ஒரு குண்டு தாக்குதலை நடாத்தியது என்று சர்வதேச செய்திகளில் கூட பார்த்தோம். இந்த நிலையில் அதிகரித்து செல்கிறது இஸ்ரேலினுடைய உள்ளக பாதுகாப்பு. அமெரிக்காவினுடைய உயர் அதிகாரி பாதுகாப்பு செயலாளர் அல்லது ராஜாங்க செயலாளர் இஸ்ரேலுக்கு இப்போது வருகை தந்திருக்கிறார். ஆண்டனி பிளிங்கனுடைய வருகை இடம்பெறுகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இது இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு பலவீனமாக இருக்கிறது. அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு பிறகு ஹமாஸ் அங்கே இலகுவாக உள்ளே சென்று தாக்குதலை நடத்துகின்ற வல்லமையை இன்னும் பெற்றிருக்கிறது என்பதனை நாங்கள் பார்க்கிறோம். என ஹமாஸ் அதனை பொறுப்பேற்றிருந்தது. இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய பதில் எப்படி இருக்க போகிறது என்பதற்கு அப்பால் இஸ்ரேலுக்கு எதிர்பாராத பதிலை வழங்கி கொண்டிருக்கிறது ஹமாஸ் என்பதனை தான் நாங்கள் புரிய வேண்டும். ஆகவே இது தொடர்பான விரிவான தகவல்களை தொடர்ந்து வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருக்கிறீர்களே.